இதே மாதிரி பால் அடைஞ்சு போன மாதிரி உள்ளே வர்றதுக்கே இதான மாதிரி இருக்கும்.
பயங்கரமா இருக்குமா?
பயங்கரமாக திருவிழா.
மதில் சுவர் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடிஞ்சு போய் தான் இருக்கு. எப்படி போட்டு உடச்சி தெறிக்க வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. சிவன் எவ்வளோ அழகா எவ்வளோ நேர்த்தியா சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நாங்க கீழக்குறிச்சி வழியா வந்துட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா எதர்ச்சியா ஒரு கோயிலை பார்த்தோங்க. அதை அந்த சிவன் கோயில் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கு. அதை தாண்டி வேற ஏதாவது இருக்கான்னு பார்க்க வரும்போது பாத்தீங்கன்னா இங்க ஒரு உரல் மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. இது வரைக்கும் என் லைஃப்ல நான் இவ்வளோ பெரிய உரல் பார்த்ததே கிடையாது. வாங்க போய் பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. பாருங்களேன், இது எவ்வளோ பெரிய உரலா இருக்கு பாருங்க. அந்த காலத்துல இதுலதான் வந்துட்டு இந்த தானியங்கள் எல்லாம் போட்டு நல்லா இடிச்சு எல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதோட சைஸை பாருங்க, என் இடுப்பு அளவுக்கு இருக்குங்க இது. இப்போ இது ஃபுல்லா பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மழை பெஞ்சத்துல தண்ணி பூந்து அந்த மாதிரி இருக்கு, பாசி பிடிச்ச மாதிரி இருக்கு. பட் இப்போ வரைக்கும் இது எந்த காலத்துல செஞ்சதுன்னு தெரியல. ஆனா இங்க பாருங்களேன், எந்த ஒரு சேதமுமே இல்லாம அவ்வளோ அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் தான் ஸ்கிராச் ஆன மாதிரி இருக்கு. பட் இப்போ வரைக்கும் இதை ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த லெவல்ல இருக்கு பாருங்களேன். மேபி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடிக்கிறதாவும் இருந்திருக்கலாம். இல்லைன்னா இந்த மாடு வச்சு இந்த சுத்துவாங்க தெரியுமா, அந்த உள்ள போட்டு இந்த தேங்காய்லாம் அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே செக்கு, அந்த மாதிரி கூட மேபி இது யூஸ் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். இதோட சைஸை பார்க்கும்போது அந்த மாதிரி மாடு வச்சு இழுக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இன்னொரு சிவன் கோயில் இருக்கு, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே ரெண்டு ஆலமரம் இருக்குங்க, அந்த செக்கு மாதிரி இருக்குல்ல அதுக்கிட்ட. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்களேன். இந்த பாருங்க, அதே சைஸ்ல அங்கே ஒன்று இருக்கு. இப்போ எப்போவுமே வந்து நம்ம போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று இடிஞ்சிருக்கும், இல்லைன்னா புதுசாக ரெனோவேட் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் புதுசாக ரெனோவேட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க ஒரு கோயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட இங்கேருந்தே அந்த கற்கள், இந்த கோயிலோட கற்கள் இங்கேருந்தே கீழே விழுந்து கிடக்கு பாருங்களேன். நல்ல வேலைக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்த கோயில்கள் எல்லாம் கற்கள் அப்படியே ஏனோ தானோன்னு போட்டு வச்சிருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகா எடுத்து அடுக்கி பராமரிச்சாவது வச்சிருக்காங்க. இங்கே ஃபுல்லாக பாருங்களேன், இடிஞ்சுதான் கிடக்கு. இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ பெரிய கோயிலா இருக்கு பாருங்க. இதோட இந்த முன்னாடி இருந்த மதில் சுவர் போல இருக்கு. இந்த மதில் சுவர் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இடிஞ்சு போய் தான் இருக்கு. பட் இதெல்லாம் பரவாயில்லைங்க, இடிஞ்சு போயிருந்தா கூட இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக நிற்குதே, அதுவே பெரிய விஷயமா இருக்கு. இங்கே பார்த்த மாதிரியே இந்த சைடு வச்சிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு முகப்பா இருந்திருக்கும் போல இருக்கு. முகப்பு வச்சு இது வந்துட்டு அந்த கோயிலுக்கு உள்ள வரதுக்கான ஒரு இடமா இருந்திருக்கும் போல. இப்போ இது ஃபுல்லாவே உங்களுக்கு சேதமாகி போயிருக்கு. இதை தாண்டி அந்த கோயிலை சுற்றி அந்த சைடு இருக்கு பாருங்களேன், எல்லா சுவருமே வந்துட்டு ஓரளவு இல்லை, ஒரு மாதிரி ஃபுல்லாவே இடிஞ்சு போய் தான் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம் எல்லாத்தையும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த சைடு மேபி இந்த சனீஸ்வர மூலை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே, ஸோ அதுக்காக இருந்ததையே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெனோவேட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சைட்லாம் போக முடியாது, ஃபுல்லாகவே இது இந்த மரங்கள் ரெனோவேட் பண்ணுறப்ப யூஸ் பண்ண இந்த மரங்கள்லாம் கிடக்கு. இங்கே பாருங்க, இது அந்த கோயிலோட குளமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது ஒரு குளம் இருந்திருக்கு. இதுக்கு போகிறதுக்கான பாதையுமே பாருங்க இங்கே வச்சிருந்துருக்காங்க. ஏன்னா இங்கே பாருங்க, இங்கே படி இருக்கு பாருங்க.
அங்க ஒரு கிணறு வேற இருக்குங்க. குளத்துக்கு பக்கத்துலேயே கிணறு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி பாக்குறேன். ஓ, இது இல்லைங்க, இங்கேயும் ஒரு பாதை இருந்திருக்கு. ஆக்சுவலி அங்கேயும் ஒரு பாதை இருந்திருக்கு. இதோட ஒரிஜினல் பாதை எப்படி இருக்குன்றது அங்க பாருங்க, அங்க பார்க்கலாம். இதோ தெரியுதா? பட் ஆனா இங்க பாருங்களேன், ஐயோ எவ்வளோ கிளாஸஸ்ங்க. எல்லாத்தையும் குடிச்சு குடிச்சிட்டு இங்க வந்து போட்டு வச்சிருப்பாங்க போல இருக்கு. இந்த கிளாஸு, இந்த மாதிரியான அந்த யூஸ் பண்ற டம்ளர்ஸ், இந்த மாதிரி இங்க பாருங்க, எல்லாத்தையும் எப்படி போட்டு உடச்சி தெறிக்க வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லா இங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல யாருன்னா தெரியாம கால் வந்து வச்சுட்டா கூட கிழிச்சிரும், அந்த மாதிரி பயங்கரமா இருக்கு. இங்க இருக்க அந்த கல்லெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து சாமியை செய்யறதுக்காக கொண்டு வந்த கல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க அந்த குளம்லாம் பாருங்களேன், இதெல்லாம் கிட்டத்தட்ட 200-300 வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த குளமா இருக்கும் போல. ஏன்னா இந்த இடமே முழுக்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட pandiyargal காலத்தை சேர்ந்த ஒரு இடமா தான் இருந்திருக்கு. ஸோ அப்ப இப்ப நம்ம பார்க்க போற அந்த கோயில் கூட பாத்தீங்கன்னா மேபி இது pandiyargal கட்டின கோயிலா கூட இருக்கலாம். நம்ம அந்த கிணத்துட்ட தான் போயிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய கிணறா இருக்கு பாருங்க. கீழே அவங்க போட்டிருக்க அந்த தரைத்தளம் கூட பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. அம்மாடி எவ்வளோ பெரிய கிணறு. ஆனா இப்ப பாருங்க, இது ஃபுல்லா எல்லாமே இந்த குப்பைகளை கொண்டு வந்து போட்டு வச்சிருக்காங்க. இங்க அடியில பாத்தீங்கன்னா இவங்க அமைச்சிருக்க அந்த பேஸை பாருங்களேன், கீழே அந்த செம்பாரங்கள்லாம் உங்களுக்கு தெரியுது பாருங்க. இதுக்கு மேலதான் அந்த கருங்கல்லை வச்சு அமைச்சிருக்காங்க. இது என்ன கோயில்மா?
சிவன் கோயில்.
சிவன் கோயிலா? இது முன்னத்துல இருந்து இருக்கா?
ம்.
எத்தனை வருஷமா இருக்குன்னு தெரியுமா?
அது ம்.
சொல்லியிருக்காங்களா அதெல்லாம்? இப்போ இதை ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்களா?
ம்.
சூப்பர் சூப்பர்மா. இது இப்போ எப்போ ரெனோவேட் பண்ணி முடிப்பாங்க அதெல்லாம் எதுவும் தெரியுமா?
தெரியல.
தெரியலையா? இங்கே தான் நீங்கள் ஃபுல்லாகவே இங்கே தான் ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு எல்லாமே இருப்பீங்களா?
ம். ம்.
ஜாலியாக இருக்குமா?
ம்.
சரி சரி. இங்கே இந்த பூச்சி அதை பற்றிலாம் எதுவுமே பயப்படலாம் மாட்டீங்க, விளாண்டுட்டு இருப்பீங்க.
ம்.
இங்கே வரதுக்கு யாரும் எதுவும் சொல்லலாம் மாட்டாங்களா?
ம்ஹும்.
அப்படியா? சரி, இது நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் எப்படி கிடந்துச்சு இந்த கோயில்?
இது பழசா இருந்துச்சு. இப்போ மருக இல்ல, இப்போ மருக
இதான் முன்னாடி கட்டல.
எது முன்னாடி கட்டலை?
தான்
இது கட்டலையா?
ம்.
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது?
அதுக்கு முன்னாடி சும்மா இதெல்லாம் மேல உள்ளதெல்லாம் இல்ல, இப்பதான் கட்டியிருக்காங்க புதுசா.
ஓ, அப்புறம் அதுக்கு முன்னாடி எப்படி இது மட்டும் இருந்ததா?
ம். இதுவும் இந்த தூண் மட்டும்.
ஓகே ஓகே. ஓ, இந்த பேஸும் இந்த தூண்கள் மட்டும் இருந்தது.
ஆ. ஆ.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மேல இருக்க அந்த கல் அதெல்லாம் எதுவுமே கிடையாதா?
ம்.
நம்ம இப்போ வந்துட்டு இந்த கோயிலுக்குள்ள போக போறோங்க. இங்க பாருங்க, இந்த கோயிலோட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நந்தி பெருமானை வந்துட்டு வச்சிருக்காங்க. இதுக்கடுத்து இங்க பாருங்களேன், ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இந்த தூண்கள் மட்டும்தான், இந்த தூண்களும் இந்த தரைத்தளமும் மட்டும்தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு இந்த மேல இருக்க அந்த இப்போ அவங்க ரெனோவேட் பண்ணி வச்சிருக்க இந்த இதெல்லாம் புதுசா உங்களுக்கே தெரியுதா? இந்த கருங்கற்கள் அந்த சிமெண்ட்டை போட்டு எல்லாம் சரி பண்ணியிருக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்க. எவ்வளோ அழகான தூண்கள், எவ்வளோ நேர்த்தியா இருக்கு. இங்க பாருங்க, ஒவ்வொரு தூண்கள்லையும் ஒவ்வொரு விதமான உருவங்கள் பதிச்சிருக்காங்க. இங்க பாருங்க சிவன். ஆக்சுவலி இந்த சிவனோட இந்த இந்த லென்த் வந்து பாருங்க, கரெக்டா என்னோட இந்த கை சைஸுக்கு தான் இருக்கவே செய்யுது. உள்ள போலாம். அப்பவே இதெல்லாம் செஞ்சிருப்பாங்க போல. இங்க பாருங்க, இந்த டிராயிங்ஸ் பாருங்க. உங்களுக்கு இந்த கோயிலோட இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இங்க பாருங்களேன், உங்களுக்கு கல்வெட்டு இருக்கு பாருங்களேன். ஏதோ இது I think Cholan நினைக்கிறேங்க. ஆமாங்க, சோ ல இன் அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அப்போ இது கண்டிப்பா சோழர் காலத்துல கட்டப்பட்ட கோயிலா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஃபுல்லா இருட்டாதாங்க இருக்கு. நான் பேசுறது எப்படி பயங்கரமா எக்கோ அடிக்குது பாத்தீங்களா? வா, ஐயோ இங்க பாருங்கங்க, சிவன் எவ்வளோ அழகா எவ்வளோ நேர்த்தியா சூப்பரா இருக்கு பாருங்க பார்க்கவே. உள்ள போட்டா லைட்டு. My God, நான் இன்னைக்கு சிவனை எதிர்பார்ப்பேன், நான் பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு ஆக்சுவலி சொல்ல போனா. நான் உள்ள போயிட்டு வரவா? சிவபெருமானே, My God, எனக்கு அவ்வளோ ஹாப்பியா இருக்குங்க. எனக்கு நான் சிவனை பார்த்துட்டு இருக்கேன், நான் சிவன் பக்கத்துல இருக்கேங்கிறதையே என்னால் நம்ப முடியல. அதுவும் சோழர் காலத்துல கட்டப்பட்ட இந்த சிவனை நான் வந்து பார்க்குறேன் அப்படின்றது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே குப்பையா கிடக்கு. எல்லாத்தையும் வந்து வணங்கிட்டு அப்படியே போட்டு போயிருக்காங்க. சரி, நம்ம சாமி கும்பிட்டுட்டு வெளில போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட அந்த தூண்கள் ஒவ்வொன்றிலையுமே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த நம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த கோயிலை வந்துட்டு ரெனோவேட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி நம்ம பார்த்ததுலேயே பல இடிஞ்சு போன கோயில்களில் இந்த கோயிலை வந்துட்டு இந்த மாதிரி புதுசாக எடுத்து ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரியே எவ்வளோ கோயில்கள் வந்துட்டு அழிஞ்சு போன நிலைமையிலையும் அழிஞ்சிட்டு இருக்க நிலைமையிலும் இருக்கு. அட்லீஸ்ட் அந்த அழிஞ்சிட்டு இருக்க நிலைமையில இருக்க கோயில்களையாவது இந்த மாதிரி எடுத்து ரெனோவேட் பண்ணால் எவ்வளோ நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பட் அவங்க இந்த இடத்துல இதை எடுத்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த நம்பர்ஸ் படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை வந்துட்டு எல்லா இடத்துலையும் இந்த தூண்களை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்கு போல. இதை தாண்டி இன்னும் அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த கோயில்ல இருக்க இந்த தூண்கள் மாதிரி கற்கள் மாதிரியே நிறைய கிடக்கு. பட் அதெல்லாம் வந்துட்டு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்போ அங்க சதஞ்சு கிடக்குற இந்த மாதிரியான கற்கள் தூண்கள்லாம் பார்க்கும்போது அப்ப இந்த கோயில் வந்து இதை விட எந்த அளவுக்கு பெருசா இருந்திருக்கும் அப்படின்றத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சொல்லுமா, இதுக்கு முன்ன இப்ப இந்த கோயிலை வந்துட்டு பிரிச்சு கட்டியிருக்காங்களா? அதுக்கு முந்தியெல்லாம் எப்படி இருந்தது?
அதுக்கு முன்னாடி இதே மாதிரி பால் அடைஞ்சு போன மாதிரி உள்ளே வர்றதுக்கு இதான மாதிரி இருக்கும்.
பயங்கரமா இருக்குமா?
பயங்கரமாக த்ரில்லாக இருக்கும் உள்ள.
Okay okay.
இது வர்றதுக்குள்ள.
அதுக்கப்புறமா இதை எப்ப ரெனோவேட் பண்ண ஆரம்பிச்சாங்க?
அதுக்கப்புறம் இப்போ பிரித்து மறுபடியும் நம்பர்லாம் மாற்றி கல்லெல்லாம் மாற்றி வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஓ சூப்பர்மா. இது எப்போ இந்த மாதிரி கட்ட ஆரம்பிச்சாங்க?
இது கட்டி 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம் ஆச்சா? இதோட இந்த கோயிலோட பழைய பேர் எதுவும் தெரியுமா? ஏதாவது சொல்லி வச்சிருக்காங்களா?
பழைய பேர் எதுவும் இல்லை, சிவன் கோயில் மட்டும் தான் தெரியும்.
ஆ
சிவன் கோயில் மட்டும் தான் இந்த ஊரில் இதான் சிவன் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
Okay okay. இதை வந்துட்டு கவர்மெண்ட்டே ரெனோவேட் பண்றாங்களா இல்ல தனியா இந்த ஊர்ல உள்ளவங்க மட்டும் காசு போட்டு அவங்க ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க?
இல்லை, எங்கள் ஊரில் தனியாக ப்ரைவேட்டாக. இந்த சைடு இந்த இதெல்லாம் கவர்மெண்ட் ஃபுல்லாக.
அது ஃபுல்லாவே கவர்மெண்ட்டோட தான்.
அது ஃபுல்லாக கவர்மெண்ட்.
ம் ம் ஓ, 3 வருஷமா இதை வந்துட்டு அவங்க ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுவும் கவர்மெண்ட் தான் சொல்கிறாங்க, இன்னும் எதுவும் பண்ணலை. 3 வருஷம் ஆச்சு. ஆ ஆ
சூப்பர்மா. இங்க வேற ஏதாவது இந்த உங்களுக்கு இந்த சின்னங்கள் மாதிரி அது மாதிரி ஏதாவது இருக்கா? இது எந்த காலத்துல கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா உங்கள்கிட்ட?
கட்டப்பட்டது இங்கே பெரிய ஆளுங்க அவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டால் தெரியும்.
ஓ, மற்றபடி இதை பத்தி எதுவும் யாரும் சொல்லலாம்ல?
ஆ ம் ஆ சொல்ல.
சரிம்மா, தேங்க்ஸ்மா.
ஆ.
ம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட பேக் சைடில் இருக்க இந்த கற்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய கல்வெட்டுகள் இருக்குங்க. இதுலேருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு அது முடியிற வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டெல்லாம் பதிவிறக்கம் செஞ்சாங்கன்னா என்னன்னு தெரியல. இதை வந்து இன்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா மேபி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இங்கே பாருங்களேன், இது எல்லாமே இப்போ இந்த பெயிண்ட் எல்லாம் அடிச்சு வச்சிருக்க காரணம் காட்டி உங்களுக்கு வந்துட்டு இதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்றத நம்ம வந்துட்டு உத்து நோக்கினா மட்டும்தான் தெரியுமே தவிர நான் எட்டிருந்து பார்த்தாக்கா டக்குன்னுலாம் உங்களுக்கு வந்து தெரியவே செய்யாது. இப்போ இங்க பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுல பெருசா தெரியல, பட் இதே இங்க பெயிண்ட் அடிக்காத இந்த இடத்துல பாருங்க, நீங்க எட்டிருந்து பார்த்தா கூட நல்லாவே தெரியும். கோயிலுக்கு வந்தப்போ பாத்தீங்கன்னாக்கா இந்த குட்டி பசங்கெல்லாம் கொஞ்சம் எனக்கு இந்த இடத்த பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் பார்த்ததுலேயே பாத்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு நம்ம போயிட்டு வந்திருக்கோம். அப்படி நிறைய இடம் போயிட்டு வந்ததுலயே நான் பாக்குற ஃபர்ஸ்ட் கோயில் ரெனோவேட் பண்ணி, அதாவது பழைய காலத்து கோயிலை ரெனோவேட் பண்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேனே. அதுவும் இவ்வளவு பெருசு வந்துட்டு இருந்தது எப்படியோ அதுபடியே ரெனோவேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை சொல்லணும், நீங்க தான் சொல்லுங்க.
இந்த இடத்துக்கு இப்போதான் கட்டினாங்க. நிறைய பேர் வரணும் கும்பாபிஷேகத்துக்கு. நல்லா ஊர் பெருமக்கள் எல்லாம் வரணும். நன்றி.
நீ சொல்லு சொல்லு.
எல்லாரும் இனிமே இந்த கோயிலுக்கு பார்த்து வாங்க.
Thank you. So இப்போ இந்த கோயிலை கட்டினதுனால பாருங்க, இவ்வளோ குட்டீஸ் எல்லாமே வந்துட்டு இங்கே ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக விளாண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு இந்த இடமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. இங்கே உட்காந்து இந்த அமைதியோட அவங்க படிக்கலாம். நிறைய இந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள பெரியவங்கலாம் வந்துட்டு இங்கே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி இடிஞ்சிருக்க எல்லா கோயில்களையும் திருப்பி ரெனோவேட் பண்ணணும் அப்படின்றதான் எங்கள் எல்லாரோடைய ஆசை. அடுத்த ஒரு வீடியோட உங்களை நான் பார்க்குறேன். நன்றி.
எங்க கோயிலை காமிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்க பண்ணுங்க.